இல்ல பிக் பாஸ் என்னல பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க தான் தோணுது. அவங்களுக்கு இவங்க மேல லவ், இவங்களுக்கு அவங்க மேல லவ். சரி, இந்த லவ் ட்ராக் ஒரு மாதிரி முக்கோணமா போயிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, அது பெருங்கோணமா செவ்வகமாலாம் விரிஞ்சு வளர்ந்துருக்கு. அப்படி என்னதான் நடக்குதுன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, ஆதிரை அவங்களுக்கு FJ மேல ஒரு க்ரஷ் இருக்கு. பட் பாய் ஃப்ரெண்ட் வெளியில இருக்காங்கன்ற வார்த்தையை அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க. செல்லக்குட்டி உள்ள வந்துட்டான், நானும் மனுஷன் தானே, சைட் அடிக்க கூடாதா அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா எஃப்ஜேவை பார்க்கும்போது என்னடா இது போட்டு போட்டு எல்லா பிள்ளைகளையும் ஹக் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. பட் அந்த பையன் சின்ன பையன். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எஃப்ஜேவை பொறுத்த வரைக்கும் அந்த பையன் விலகி போற மாதிரி தான் தெரியுது. முடிஞ்ச அளவுக்கு தள்ளி உட்கார்றா, செத்த சும்மாறா அம்பி அப்படின்ற மாதிரி தான் ஆதிரை வரும்போதெல்லாம் பிஹேவ் பண்றாங்க. ஆனா இந்த புள்ள தான் போயிட்டு நீ ஏன் என் கூட பேச மாட்டேங்கிற, எனக்கு ஹர்ட் ஆகுது, நான் உன்னை மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், சமாதானம் ஆகுறது, ஹக் பண்றது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. கிச்சன்ல அவர் தோசை வார்த்துட்டு இருந்தாரு. இந்த பொண்ணு என்ன பண்ணிருப்பாங்கன்னா, நீ டான்ஸ் ஆடிக்கிட்டே நீ என்ன பண்ணணும்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பையனும் இவங்க சொல்ற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாரு. அது மட்டும் இல்லாம நீ ஒழுங்கா பண்ணலன்னா தோப்பு கரணம் போடணும்னு சொன்னோன்னே இருபது தோப்பு கரணமும் அவர் போடுவாரு. இந்த பொண்ணு வேலை வாங்குறது அவளோட வேலை, அதெல்லாம் பண்றாங்க சரி. ஆனா இதுல பஞ்சாயத்து எங்க வருது அப்படின்னும் போது கையை பிடிச்சி இழுத்துட்டு நீ வந்து நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிற, நான் சொல்றதை ஒபே பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணும்போது இது பெரிய பிரச்சனையா மாறுது. கோவத்துல அப்படியே தோசை கரண்டியை போட்டு தனியா உட்காந்து டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த பொண்ணு மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றது இதுல நல்லாவே புரியுது. ஆனா இதுல ஒரு பெரிய சண்டை என்னன்னா, நான் சொல்றதை நீ ஒபே பண்ணணும், நீ ஏன் சரியா செய்ய மாட்டேங்கிறன்னு அந்த பொண்ணு கத்துது. கேமையும் ரொமான்ஸையும் ஒன்னா கொண்டு வராங்களா, இல்லைன்னா பிடிக்காத பையனை ஃபோர்ஸ் பண்ணி இந்த பொண்ணுங்க பண்றது மட்டும் சரியா? இதுவே ஒரு பையன் இதே மாதிரி விளையாண்டுட்டு இருந்தா அந்த இடத்துல இருக்க சூழ்நிலை எப்படி மாறி இருக்கும்னு இருக்கு. இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது தனியாக அந்த பையன் உட்காந்துருப்பாரு. இந்த பொண்ணு என்ன பண்ணுவான்னா பக்கத்துல போயிட்டு இங்க பாரு தப்பு என் மேலதான் சாரி அப்படின்ட்டுருப்பா. உன் கேமை நீ விளையாடு, என் கேமை நான் விளையாடுறேன்னு அந்த பையன் டீசென்டான மேனர்ல சொல்லி பார்த்துட்டான். ஆனா இந்த பொண்ணு சாரி சாரி கோச்சுக்காதன்னு ஹகெல்லாம் பண்றாங்க. அவங்க கேட்குறாங்க, இவர் ஹக் பண்றாரு. இந்த இடத்துல எல்லா நேரத்துலயும் சில மாதிரியான சூழ்நிலையில பொண்ணுங்க மேல தப்பு வர மாட்டேங்குது, பசங்க மாட்டிக்கிறாங்க. ஸோ நீங்க பிக் பாஸ் ஹவுஸ்ல நடக்கிற இந்த ஆதிரை எஃப்ஜேவுக்கு இடையில் இருக்கக்கூடிய உறவை என்னவா பாக்குறீங்க? ஏன்னா இது பெரிய கான்ட்ரவர்சியா வெளியில தெரியுது. இது கண்டென்ட்டுக்காக பண்றது பச்சையாவும் புரிய வருது. கண்டிப்பா ஸ்கிரீன்ல போட்டு காட்டுவாங்கன்னு. ஆல்ரெடி கமருதீன் பாரு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அது என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.